அண்ணன்ட்ட ஆச்சரியப்பட்ட ஒரு விஷயத்தை நான் சொல்லிட்டு இருந்தேன். அது வாழ்க்கை கொண்டு வந்து எங்கே விட்டுருக்கு அப்படின்னு சொல்கிறத பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. எங்கள் அண்ணன் பாவலர் வரதராஜன் கோயம்புத்தூரில் ஒரு ஹார்மோனியம் வாங்கினார். அந்த ஹார்மோனியம் வந்து அண்ணனுக்கு பழக்கப்படுறதுக்கு வேற ஒருத்தர் வாசிச்சுட்டு இருந்தபோது அண்ணனுக்கு தெரியாமல் இவர் எடுத்து வாசித்து எல்லாம் பண்ணார். அண்ணன்ட்ட சொன்னால், ஏன்னா அந்த ஹார்மோனியம் மட்டும் அண்ணன் வாங்கலைன்னா நம்ம என்ன ஆயிருப்போம் அப்படின்னு சொல்லி கேட்டேன். ஏன்னா எங்கள் ஊரில் வேறு ஹார்மோனியம் கிடைக்கிறதுக்கோ வேறு எங்கேயாவது வாங்குறதுக்கோ நமக்கு சந்தர்ப்பம் இல்லை. அது அந்த பக்கமே மைண்டு போகாது. அப்போ அந்த ஹார்மோனியம் என்பது இன்றைக்கு வரைக்கும் அவர் கூட இருக்கக்கூடிய ஒன்று. இந்த வாழ்வு கிடைச்சதுங்கிறது அந்த ஹார்மோனியத்தினால அப்படிங்கிறது உண்மையான ஒன்று. அந்த ஹார்மோனியம் கிடைச்சதால் பாரதி ராஜா கிடைச்சார் பக்கத்தில்.
அந்த ஹார்மோனியம் அதுக்கு முன்னாடி யார்கிட்ட இருந்தது?
என்ன
செந்தில் கேட்குற மாதிரி கேட்குற. அந்த ஹார்மோனியம் அதுக்கு முன்னாடி யாருக்கிட்ட இருந்தது? இல்லை, இங்கே வந்து பேச வேண்டியது பஞ்சு சாரை பற்றியும் மட்டும்தான்.
அதுக்கு தான் சொல்கிறேன், அதைத்தான் சொல்ல வரேன். அதான்
நம்ம கதையை வேணாம் வேணாம் சொல்லக்கூடாது. பஞ்சு அண்ணனை பற்றி சொல்லு.
பஞ்சண்ணா வந்து எங்கள் வாழ்வு கொடுத்த எனக்கு பிறந்த குழந்தைகள்லேருந்து வெங்கட் பிரபு, பிரேம்ஜி, அண்ணனுக்கு பிறந்த குழந்தைகள் அத்தனை பேருக்கும் இளையராஜா என்ற ஒரு முகவரி இல்லை என்றால் எங்கள் குடும்பம் இத்தனை பேரும் கலை உலகத்தில் இருந்திருக்க முடியாது. அதற்கு பிள்ளையார் சொல்லி போட்ட அண்ணனுக்கு எனது நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அது ஆரம்பிச்சு.
அது பஞ்சு அண்ணன் வந்து எனக்கு அண்ணன் தான். என் அண்ணன் மூத்த அண்ணன் பாவலர் வரதராஜன் மறைந்த பின்பு எனக்கு கிடைத்த மாபெரும் பொக்கிஷம். ஒரு விஷயத்த சொல்கிறேன். சினிமாவில் சான்ஸ் கேட்டு பாஸ்கர் தான் நிறைய நடந்திருப்பார். அப்போ நடந்துக்கிட்டு போகிற நேரத்தில் வந்து சான்ஸ் கேட்கறதுக்காக நீங்கள் என்னையா பண்ணியிருக்கீங்கன்னா வெறும் ஹார்மோனியமும் தபலாவும் இருக்கும். என்ன பண்ணியிருக்கீங்கன்னா ப்ரொடியூசர்ஸை எப்படி நம்பி படத்தும் கொடுப்பாங்க மியூசிக் பண்ணுறதுக்கு. அதனால் என்ன பண்ணார் பாஸ்கர், நீ நாலஞ்சு நீ போட்டிருக்கிற டியூனெல்லாம் பாட்டு சொல்லி கொடுத்து ஆர்கெஸ்ட்ரா வச்சு நம்ம வாசிச்சு டைரக்டர்களும் ப்ரொடியூசர்களையும் கூப்பிட்டு நம்ம வந்து பாடி காட்டுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு சிறிய ஆர்கெஸ்ட்ரா தயார் பண்ணி வந்து பாடகர்களையெல்லாம் ரெடி பண்ணி கச்சேரியில் பாடுறவங்களை எங்கள் இசைக்குழுவில் அறிமுகம் இல்லாத ரொம்ப பாப்புலராகாத பாடகர்களை வச்சு பாடி அவங்களுக்கு டைரக்டர்களுக்கெல்லாம் காட்டணும். அந்த டைரக்டர்களெல்லாம் என்ன கண்டுபிடிக்க முடியல. ஆனால் பஞ்சு அண்ணன்ட்ட செல்வராஜ் வந்து பஞ்சு சார்கிட்ட சொல்லியிருக்கேன், நீ நேராக கிளப் ஹவுஸுக்கு போ, அவர் வந்து கதை எழுதிக்கிட்டு இருக்கார் சித்ரா கிருஷ்ணமூர்த்திக்கு, நீ போய் அவரை போய் பாரு அப்படின்னு. நான் ஜிகே வெங்கடேஷ்டா அப்போ அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் பஞ்சு சாரை போய் பார்க்க போகிறேன். அவர் காலையில் எழுந்து ஒரு பனியனும் ஒரு லுங்கியும் கட்டிட்டு அவர் சிகரெட் பிடிச்சிட்டு இருக்காரு. ரூமெல்லாம் சிகரெட் வாசம், சிகரெட் வாசம்.
அடிச்சிட்டு இருக்க போகிறேன். போயா அண்ணா வணக்கம் அண்ணா. ஆ வாயா வாயா செல்வராஜ் சொல்லிடண்ணா. ஆமாம் ஆமாம் செல்வராஜ், நீங்கள் அண்ணா ஒர்க் பண்ணியிருக்கேண்ணா, நீங்கள் கவிஞரோட வரும்பொழுது. ஆமாம் ஞாபகம் இருக்குது எனக்கு, சபதம் பொண்ணுக்கு தங்க மனசு சபதம் படத்துக்கு கம்போஸ் பண்ண வரும்பொழுதே நான் தானே வந்தேன், கவிஞர் கூட நான் தானே வந்தேன் அப்படின்னு சொல்லி அதெல்லாம் சொன்னார். அவர்கிட்ட ஆமாம் நீ என்ன டியூன் போட்டிருக்க, இப்போ ஜிகே வெங்கடேஷ் ஒர்க் பண்ணுறிய, என்ன டியூன் போட்டிருக்க அப்படின்னு பார்த்தா ஒரு 4-5 பாட்டுகளில் நான் கம்போஸ் பண்ண பாடல்களை வந்து நான் பாடி காட்டினேன். அங்கே ஒன்றும் இல்லை, ஹார்மோனியம் கிடையாது, தபலா கிடையாது, ஒன்றும் கிடையாது. அங்கே இருக்கிற டேபிளில் டக்கு டக்குன்னு தட்டிட்டு தாளம் போட்டுட்டு நானே பாடி காட்டினேன். பாடி காட்டினா அவர் வந்து இல்லை நல்லா இருக்கியா பாட்டெல்லாம், எப்படி இதெல்லாம் இந்த ஐடியாவெல்லாம் உனக்கு வந்தது அப்படின்னு. இல்லை நான் ஜிகே வெங்கடேஷ் ஒர்க் பண்ணுறேன், அவர்கிட்ட சொல்கிற சுச்சுவேஷனுக்கு நான் தெரியாமல் எனக்கு கிடச்சதுன்னா நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி கம்போஸ் பண்ணுறது வழக்கம். அது இல்லாமல் நாங்கள் ட்ராமாவுக்கெல்லாம் மியூசிக் போட்டுருக்கிற நேரத்தில் பண்ணின சாங்ஸ் எல்லாம் இந்த சாங்ஸு, அந்த சாங்ஸ் எல்லாம் இல்லை, இது வேறு சாங்ஸு அப்படின்னு சொல்லி சொன்னேன். யோ இப்போ வந்து நான் வந்து காமெடி படங்களுக்கு தான் எழுதிக்கிட்டு இருக்கேன் சித்ரா கிருஷ்ணமூர்த்திக்கு. அதனால் நான் இந்த பாட்டுக்குன்னே நான் ஒரு படம் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இப்போ விட்டுரு, அப்புறம் நானே கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்லி திடீர்னு ஒரு 3 மந்த்ஸுக்குள்ளே கூப்பிட்டு அனுப்பிச்சிட்டார். இப்போ அன்னக்கிளின்னு ஒரு கதை செல்வராஜ் சொன்னால் ஒரு லைனு, அந்த லைனை வச்சுட்டு நான் டெவலப் பண்ணி அன்னக்கிளின்னு ஒரு படம் ரெடி பண்ணிட்டோம், அதுக்கு நீ தான் மியூசிக் டைரக்டர்னு சொன்னார். அவ்வளோதான். இந்த டைரக்டர்கள் எல்லாருக்கும் போட்டு பெரிய கொஞ்சம் பொறுங்க முத்துராமன் சார், அந்த டைரக்டர்களுக்கெல்லாம் போட்டு காட்டுனேன்னு சொன்னேன் இல்லையா, அந்த டைரக்டர்கள் யார் யாருன்னா தேவராஜ் மோகன், முத்துராமன் சாரு, VC Guganathan. இந்த டைரக்டர்களெல்லாம் கண்டுபிடிக்க முடியாத இளையராஜாவை பஞ்சு அருணாச்சலம் தான் கண்டுபிடிச்சாரு.
Watch it only on BSValue.